நிறைய வந்து ரெடிமேட் வீடு தான் வாங்குறோம் இல்லையா? அதுவும் இல்லாம ஃபிளாட்டா கட்டி வச்சுட்டு நம்ம போய் வாங்குற மாதிரி இருக்கு. அவங்க வாஸ்து பார்த்துட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நம்ம அதை எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம், இந்த வீடு வந்து வாஸ்து பிரகாரம் தான் கட்டியிருக்காங்க அப்படின்றது நம்ம எந்தெந்த விஷயங்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம்?
நீங்கள் கேட்குறது வந்து ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்டு, நம்ம நேயர்களுக்கு ரொம்ப சிம்பிளாக புரியும்படி சொல்லிடலாம். அது ஒரு இண்டிவிஜுவல் வீடாக இருக்கலாம், அல்லது வில்லாவாக இருக்கலாம், அல்லது அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். அந்த வீடு வந்து நீங்கள் பேசிக்காக அதில் வாஸ்து எப்படி ஒரு ஒரு பாமரரும் ஒரு வாஸ்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு நாலஞ்சு விஷயங்களை மட்டும் நோட் பண்ணிக்கிடுங்க. அந்த வீடு வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணும். வீட்டுடைய மதர் வால்னு சொல்லுவோம், முக்கியமான வால், அந்த மெயின் வாலை வந்து எங்கேயுமே கட் பண்ணாமல் ஸ்கொயர் ரெக்டாங்கிளாக இருந்துச்சுன்னா ஓகே. ரெண்டாவது, காலை சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரணும். ஸோ அது வடக்கு பக்கம் இருந்து வரணும், கிழக்கு பக்கம் இருந்து வரணும், ரெண்டு பக்கம் இருந்து வரணும். அப்படி இருந்துச்சுன்னா ஓகே. மூணாவதாக வீட்டுக்குள்ளே தென்கிழக்கு மூலையில் கண்டிப்பாக கிச்சன் இருக்கணும், அல்லது ஆல்டர்னேட்டாக வடமேற்கில் இருக்கலாம். வீட்டுக்குள்ளே தென்மேற்கு மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் மட்டும்தான் இருக்கணும். அதே போல் வீட்டுக்குள்ளே தெற்கு மத்தியத்துலேயோ மேற்கு மத்தியத்துலேயோ டாய்லெட் இருக்கணும். இதை தவிர வேறு எங்கே இருந்தாலும் தவறு தான். அதே போல் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாடிப்படியும் அதே போல் தெற்கு மத்தியத்துலேயோ மேற்கு மத்தியத்துலேயோ இருக்கணும். வீட்டுக்கு வெளியில் மாடிப்படி வருது அப்படின்னா வடக்கோ வடகிழக்கோ கிழக்கோ இந்த இடங்களில் மாடிப்படியோ லிஃப்ட்டோ இல்லாமல் இருக்கணும். லிவிங் ஹால் வந்து தென்கிழக்கில் இருக்கலாம், வடமேற்கில் இருக்கலாம், வடகிழக்கில் இருக்கலாம். அது வந்து ஆப்ஷனல், அது பிரச்சனை கிடையாது. பட் இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்கள் இருந்தாவே போதுமானது.